வணக்கம். B M MEDIA உங்களை அன்புடன் வரவேற்கிறது. B M மீடியாவிலிருந்து உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. இறக்குமதி செய்யப்படும் நாய்களால் இந்திய சூழலுக்கு பொருந்தி போக முடியாத என்பது நமது அடுத்த கேள்வியாக உள்ளது. மேற்கூறிய நாய்களை விற்கும் அல்லது இனப்ப இனப்பெருக்கத்தில் ஈடுபடுத்தும் சில செல்ல பிராணி விற்பனையாளர்கள் அவை நாலு அல்லது ஐந்தாவது தலைமுறையை சார்ந்த நாய்கள் என்பதால் அவை நமது சூழலுக்கு பழகி இருக்கும் என்று கூறுகின்றனர். இது குறித்து விவரிக்கும் நாய்களுக்கான நடத்தையியல் நிபுணர்கள், நாய்களோ அல்லது எந்த உயிரினமாக இருந்தாலும் அது சார்ந்த பகுதிக்கு என்ன தேவையோ அதற்கான உடல் கூறுகள் தான் அதனிடம் இருக்கும். ஆனால் பிரிட்டிஷ் காலத்தில் இருந்தபோது இருந்த பல வெளிநாட்டு வகை நாய்கள் இங்கு கொண்டு வரப்பட்டு பல ஆண்டுகளாக அவை இங்கு இனப்பெருக்கம் செய்யப்பட்டு வருகின்றன. எனவே பல நாய்களும் நம் சூழ்நிலையில் வாழ்வதற்கான உடலமைப்பை வளர்த்து கொண்டுள்ளன. ஆனால் வெளிநாடுகளில் இருந்து ஒரு நாயை நேரடியாக இறக்குமதி செய்யும்போது அது வாழ்வதற்கான சூழல் என்ன என்பதை அறிந்து அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். உதாரணத்திற்கு கனடாவில் இருந்து ஒரு நாய் இறக்குமதி செய்கிறார்கள் என்றால் அது எங் அங்கு என்ன சூழலில் வளர்ந்ததோ அதை இங்கு ஏற்படுத்தி தர வேண்டும். இது இல்லாமல் போகும்போது போகும்போது தான் பல வகையான பிரச்சனைகள் உண்டாகின்றன. உடல்நல பிரச்சனைகள் ஏற்பட்டாலோ மன ரீதியான பிரச்சனைகளும் ஏற்படும் ஏற்படும் என்கிறார்கள்.
இப்போதெல்லாம் பெடிகிரி நாய்களான லேப், ஜெர்மன் ஷெப்பர்ட் உள்ளிட்ட நாய்களை கைவிடுது கைவிடுவது வெகு இயல்பாகிவிட்டது என்று கூறும் ப்ளூ கிராஸ் அமைப்பினர்கள், ஹஸ்கி போன்ற இனங்கள் அவ்வளவு அதிகம் இல்லை என்றாலும் அவையும் கைவிடப்படுகின்றன என்கிற கைவிட கைவிடப்படுகின்றன என்கிறார்கள். அதற்கான காரணம் குறித்து அவர்களிடம் கேட்டபோது, இந்த வகை நாய்கள் அனைத்தும் குளிர் பிரதேசங்களில் வாழக்கூடியவை. அவைகளுக்கு அதற்கேற்றவாறு ரோமம், தோல் ஆகியவை அமைந்திருக்கும். அவற்றை நம்மை போல் வெப்பமண்டல வானிலையில் உள்ள நகருக்கு கொண்டு வந்தால் அவற்றால் சமாளிக்க முடியாது என்கிறார்கள். அப்படியான சூழலில் அழகு உள்ளிட்ட காரணங்களுக்காக இவற்றை வாங்கி வந்து இங்கு வளர்க்க முயற்சிக்கிறார்கள். ஆனால் அப்படி வளர்க்க வேண்டுமெனில் அவற்றிற்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் குளிரூட்டப்பட்ட அறை, முறையான பராமரிப்பு, மருத்துவ தேவைகள் ஆகியவற்றை செய்து கொடுக்க வேண்டும் என்கிறார்கள் என்கிறார்கள் ப்ளூ கிராஸ் அமைப்பினர்கள். மேலும் நாளாக நாளாக அதற்கான நேரம் இன்மையோ அல்லது ஆர்வம் குறைவோ ஏற்படும்போது அந்த நாய்களுக்கு தோல் நோய்கள், தோய் நோய் தோல் நோய்கள் முதல் பல்வேறு நோய்கள் ஏற்படுகின்றன. அதற்கு மீண்டும் சிகிச்சை அளித்து செலவு செய்ய விருப்பமில்லாத பலர் சாலைகளில் கைவிடுகின்றனர். இதற்கு பழக்கமே இல்லாத நாய்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகின்றன. உள்ளூர் நாய்களால் தாக்கப்படுகின்றன. இது கொடுமையானது என்று கூறுகிறார்கள் தமிழ்நாடு விலங்குகள் நல வாரியத்தின் உறுப்பினர்கள். மேலும் எத்தனை முறை ஒரு நாய் இனப்பெருக்கம் செய்ய வேண்டும்?
எட்டு வயதுக்கு மேல் ஒரு நாய் இனப்பெருக்கத்தில் ஈடுபடுத்தக்கூடாது. நாயின் உடல்நிலை, தொடர் மருத்துவ பரிசோதனைகள் ஆகியவற்றை அவர்கள் உத்தரவாதம் செய்ய வேண்டும்
Bella might be too out of breath.
என்கிற உத்தரவாதம் செய்ய வேண்டும் என்கிறார்கள். மேலும் உரிமம் இல்லாமல்
You get them both like super exhausted and then just let them snuggle.
Yeah.
இதில் ஈடுபடுபவர்கள் விரைவில் உரிமம் பெற வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. அப்படி உரிமம் இருந்தும் மேற்கூறிய விதிமுறைகள் பின்பற்றவில்லை என்றால் அவர்களுக்கு முதலில்
True.
எச்சரிக்கை நோட்டீஸ் வழங்கப்படும்.
Make me get all wet.
You had to take somebody had to take one for the team.
அதை தாண்டியும் விதிகளை மீறினால் உரிமம் ரத்து செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்கிறார்கள் தமிழ்நாடு விலங்குகள் நல வாரியத்தின் உறுப்பினர்கள்.
Run, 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 run.
இது இல்லாமல் பலரும் உரிமம் இல்லாமல் வீடுகளுக்கு சென்று தனியாக நாய்களை இனப்பெருக்கத்தில் ஈடுபடுத்துவது பெரும் பிரச்சனையாக இருப்பதாக கூறுகிறார்கள் தமிழ்நாடு விலங்குகள் நல வாரியத்தின் உறுப்பினர்கள்.
Good girl. I was just on a rampage.
இவர்களில் பலர் குறைந்த செலவில் இதை செய்வதால் மக்களும் எளிதில் ஒப்புக்கொள்கின்றனர்.
Through all the thick bushes, tearing it with my mouth. Alma, you're a colonizer.
இதனால் மேற்கூறிய விதிகள் எதுவும் பின்பற்றப்படுகிறதா என்பது கூட தெரியவில்லை என்கிறார்கள் தமிழ்நாடு விலங்குகள் நல வாரிய உறுப்பினர்கள்.
Ooh, a little bit of sunshine.
இவர்களுக்கு எதிராகவும் கடுமையான நடவடிக்கை மேற்கொள்வதற்கு மேற்கொள்வதற்கான முயற்சிகள் நடைபெற்று வருவதாக தமிழ்நாடு விலங்குகள் நல வாரியத்தின் உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர்.
Golden Mm. Bella, when we went out to this field, Bella started to chase after this deer. And I was like, don't rip your sutures.
I want you to just <laughs> describe Bella's chasing.
அதே சமயம் யார் வேண்டுமானாலும் இந்த துறை சார்ந்த முறையான பயிற்சி இல்லாமல் இந்த பணியில் ஈடுபடுவதே இது போன்ற பிரச்சனைகளுக்கு காரணம் என்கிறார்கள் நாய்களுக்கான நடத்தையியல் நிபுணர்கள்.
இது குறித்து பேசிய அவர்கள், இந்திய சூழலில் கொஞ்சம் முதலீடு இருந்தால் போதும் என்று நாய்களை வாங்கி விற்பது போன்ற தொழிலில் சிலர் ஈடுபடுகின்றார்கள். இவர்களுக்கு முறையான பயிற்சி இருப்பதில்லை. குறிப்பாக அரசு குறிப்பிட்டுள்ள ஒன்பது இனங்களும் பெரிய உடலமைப்பை கொண்ட நாய் இனத்தை சேர்ந்தவை. எனவே இவற்றை எப்படி வளர்க்க வேண்டும் என்று வழிமுறைகள் தெரியாமல் ஒருவர் வளர்க்க முடியாது. ஆனால் இங்கு பணம் கொடுத்தால் யாருக்கு வேண்டுமானாலும் நாய்கள் விற்கப்படுகிறது. இதை ஒழுங்குமுறைப்படுத்த வேண்டும் என்கிறார்கள் நாய்களுக்கான நடத்தையியல் நிபுணர்கள். இதற்கு என்னத்தான் தீர்வு? என்னத்தான் கொள்கை வகுத்தாலும் களத்தில் இந்த பணியில் ஈடுபட்டிருக்கும் நபர்களை முறைப்படுத்தும் முறைப்படுத்துவதே இதை சரி செய்வதற்கான முதல் பணி. அந்த வகையில் புதிய விதிகளை விரைவில் அனைத்து செல்ல பிராணிகள் நிலையங்கள் மற்றும் இனப்பெருக்க கெனால்கள் உள்ளிட்டவற்றிற்கு அனுப்ப உள்ளோம் என்று கூறுகிறார்கள் நாய்களுக்கான நடத்தையியல் நிபுணர்கள். மேலும் மைக்ரோசிப் பொருத்தி அனைத்து நாய்களையும் பதிவு செய்ய வேண்டும். அதன் மூலம் ஏதாவது நாய் கைவிடப்பட்டால் அதன் உரிமையாளர் யார் என்பதை கண்டறிய முடியும். இதனால் அவற்றை கைவிடுதலை தடுக்க முடியும் என்கிறார்கள் தமிழ்நாடு விலங்குகள் நல வாரியத்தின் உறுப்பினர்கள். தற்போதைய நிலையில் இறக்குமதி செய்யப்பட்ட நாய்களின் தகவல்கள் தங்களிடம் இல்லை என்று கூறியிருக்கும் தமிழ்நாடு விலங்குகள் நலவாரிய உறுப்பினர்கள், விரைவில் அவற்றை சேகரிப்பதற்கான திட்டம் வகுக்கப்படும் என்று கூறியுள்ளார்கள்.
மேலும் ஏற்கனவே இந்த தொழிலில் ஈடுபட்டுள்ள அனைவரும் பதிவு செய்ய வேண்டும் என்று விதிகள் உள்ளன என்பதை குறிப்பிடுகிறார்கள். அதே சமயம் இந்த தனித்துவமான துறையில் பணியாற்றும் தொழில் வல்லுநர்களை அடையாளம் கண்டு அங்கீகரிக்கும் அமைப்புகளையும் அரசு உருவாக்கி இந்த துறையை முறைப்படுத்தினால் மட்டுமே இதற்கான நிரந்தர தீர்வு எட்டப்படும் என்று தெரிவிக்கிறார்கள் தமிழ்நாடு விலங்குகள் நல வாரியத்தின் உறுப்பினர்கள். இது போன்ற முக்கியமான செய்திகளை அறிய நமது B M MEDIA சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம்.